அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்ட், சென்னையிலிருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனருளாலே அவன் தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பலன்கள் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற அந்த மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோடு இந்த நிகழ்வை தொடங்குவோம். என்னென்னாக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம். ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார். ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தில் சொல்லப்படுது. ஸோ அப்போது எப்போ எப்போல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள், ஏன்னா பித்திருக்காரகன சூரியன்றதுனால அந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம். பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது, பித்திருக்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுப்பது, அதுனா அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேய்பிறையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்வோம். பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்டேருந்து நீக்கிறோம். அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும். அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்வியில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும். எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும். மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிறைந்ததும் வளர்ச்சி பாதையை நோக்கி இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, மனம் கெடும். அந்த ஐந்தாம் பாவம் என்று கெட்டால் எடுத்ததில் எல்லாமே தோல்வி, சறுக்கல்கள், இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கும் போதும் இல்லை நீசம் அடையும் போதும், ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பித்திருக்களுக்கு ஆடி அமாவாசை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த இடமே பார்த்தீங்கன்னா அமாவாசை மாதம்னு சொல்லுவாங்க. ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் நீசம் அடையும் போது நம்ம யம தீபம் ஏற்றுவோம். ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி வளமாக்கி செழிப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும். அதன் மூலியமாக நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள். அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம். புரட்டுனாவே திருப்பி போடுதல், நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம். அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பெருமாளே பார்த்திங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார். ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும். இன்றைக்கி நிறைய மன அழுத்தம், மன இறுக்கம், மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது. இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய இந்த எப்படி சொல்கிறதுன்னா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும். ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி, உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம், சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும், எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும், ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும், அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம். விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் தான் முருகனுடைய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இந்த விசாக நட்சத்திரத்துக்கு உடைய தன்மையே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆன்மீகப்பட்டிருக்கும். ஆன்மீகத்திலே வந்து இப்போ எப்படி உஜாலாவில் முக்கிய எடுத்தால் எப்படி இருக்கும், அது மாதிரி இவங்களை ஆன்மீகத்தில் முக்கிய எடுத்தவங்க சொல்லுவாங்க. ஆன்மீக நாட்டம் அவ்வளோ இருக்கும். ஸோ இந்த அப்படி உள்ளக்கூடிய விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரி இருக்குன்னா, குறிப்பாக ஒன்று ரெண்டு மூன்று பாதத்தில் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப அருமையான காலகட்டம். ஏன்னா புதிய குருவை சந்திக்கிறது, குருவோட உபதேசத்தை பெறுறது, புதிய நிறைய பேர் என்னக்கா புதிய இஷ்ட தெய்வ வழிபாடெல்லாம் செஞ்சுருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு அதை செய்யும் போது இவங்க வாழ்க்கையில் எதிர்பார்த்த நன்மைகள் என்பது கிடைக்கும். ஸோ அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னாக்கா, இவங்களோட மனசில் ஏற்பட்ட ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். ஸோ இவங்களுக்கு வந்த வியாதியே பெரிய வியாதியே சிறிய வியாதியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே போல் அண்ணன் சித்தப்பா உறவுகள் எல்லாமே அதன் மூலமாக தன வரவுலாம் கிடைச்சிருக்கும். அண்ணன் கூப்பிட்டாவே இந்த காலத்தில் பணம் வந்துடும். ஸோ அந்த மாதிரியான நிலை தான் இந்த காலத்தில் இருக்குது. சித்தப்பா உறவும் உங்கள் வாழ்க்கையில் சுகமாக. அதே விசாக நான்காம் பாதம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வச்சு செய்யும். நான்காம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு பண பிரச்சனைன்னு அப்படி ஒரு பண பிரச்சனை இருக்கும். ஏன்னா இவங்க பணத்தை எங்கேயோ கொடுத்து ஏமாந்துருப்பாங்க. ஸோ அதை வாங்கிறதே இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பெரும் சுமையாக இருக்கும். மனசில் என்னென்னாக்கா பழைய விஷயத்தை நினச்சி நினச்சி வீடு இருந்துச்சு, பங்களா இருந்துச்சு, எல்லாம் போச்சேன்ற அந்த விரக்தியிலேயே உங்களுக்கு மன அழுத்தம் வரும். ஸோ விசாக நான்காம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் சிக்கலான காலகட்டம் தான். ஸோ இதை போக்குறதுக்கு இவங்க என்ன பண்ணலான்னு பார்த்தா காமதேனு வழிபாடு செஞ்சு பாருங்க. காமதேனு வழிபாடு செய்வது விசாக நட்சத்திரத்துக்கு இழந்த சொத்தை மீட்டு தரும். செஞ்சு பாருங்க, இழந்த பணத்தை மீட்டு தரும். செஞ்சு பாருங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.